தில்லியில் புதிய முதலமைச்சர் யார் என்பதை முடிவு செய்வதற்கான ஆலோசனையில் பாஜக ஈடுபட்டுள்ளது. அக்கட்சியின் தலைவர் ஜே பி நட்டா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து இதுகுறித்து ஆலோசனை நடத்தினார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் உலகின் மிகப்பெரிய வளர்ந்த நாடாக இந்தியா மாறும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் வளர்ந்த நாடுகள் பட்டியலில் ஐந்தாவது இடத்தை இந்தியா பிடித்துள்ளது என்றார். அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான மகத்தான பட்ஜெட்டை மத்திய அரசு தாக்கல் செய்துள்ளது என்றும், வளர்ச்சி பாதையில் என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற செயல் திட்டமாக அது அமைந்துள்ளது என்றும் அவர் கூறினார். தில்லியில் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பாஜக பெற்றுள்ளது என்றும் அமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்தார். கடன் தள்ளுபடி குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட திமுக அரசு தயாரா என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அனைவருக்கும் நகைக்கடன் தள்ளுபடி என்ற திமுகவின் தேர்தல் வாக்குறுதியில் கூறிவிட்டு ஆட்சிக்கு வந்த பின்னர் தகுதி உடையவர்களுக்குத்தான் என மாற்றிவிட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். எப்படியாவது ஆட்சிக்கு வரவேண்டுமென நினைத்து பல்வேறு வாக்குறுதிகளை அளித்துவிட்டு ஆட்சிக்கு வந்த பின்னர் கண் துடைப்புக்காக சிறிய அளவில் கடன்களை தள்ளுபடி செய்திருப்பதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்கநாட்டைச் சேர்ந்த காட்டுப்பட்டி முனீஸ்வரர் கோயில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டியை மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், புதுக்கோட்டை சட்டப்பேரவை உறுப்பினர் முத்துராஜா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் அறுநூற்று ஐம்பது காளைகளும் இருநூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். சுழற்சி முறையில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் வாடிவாசலில் இருந்து காளைகள் ஒவ்வொன்றாக அவிழ்த்து விடப்படுகின்றன. சீறி பாய்ந்து வரும் காளைகளை வீரர்கள் போட்டி போட்டுக்கொண்டு அடக்கி வருகின்றனர். வெற்றி பெறும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படுகின்றன. மேலும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் அசம்பாவிதங்கள் எதுவும் ஏற்படாமல் தவிர்க்கும் வகையில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தேசிய அளவில் இந்திய கைத்தறி தொழில்நுட்ப கழக கல்வி நிறுவனங்களுக்கு இடையில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் சேலம் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் வென்றது. சேலத்தில் உள்ள இந்திய கைத்தறி தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் சார்பில் கடந்த நான்கு நாட்களாக இப்போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் kho kho, cricket, throwball, table tennis, chess உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. நாடு முழுவதும் உள்ள கைத்தறி தொழில்நுட்ப கல்லூரிகளில் பயிலும் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் இதில் பங்கேற்றனர். ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் அதிக புள்ளிகளை பெற்று சேலம் அணி ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றது. ஓடும் ரயிலில் இருந்து தள்ளிவிடப்பட்ட கர்ப்பிணி பெண்ணுக்கு ராணிப்பேட்டை தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் அருகே ஓடும் ரயிலில் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்ட கர்ப்பிணி பெண் ரயிலில் இருந்து தள்ளிவிடப்பட்டார். இதில் கை கால் உடைந்து படுகாயமடைந்த அவர் வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். அந்த பெண்ணுக்கு கருசிதைவு ஏற்பட்ட நிலையில் மேல் சிகிச்சைக்காக ராணிப்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு இன்று அதிகாலை அவர் அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
காஞ்சிபுரம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயா பல்கலைக்கழகத்தின் இருபத்தெட்டாவது பட்டமளிப்பு விழாவில் ஏ ஐ சி டி இ தலைவர் டி ஜி சீதாராமன் கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கினார். பின்னர் பேசிய அவர், ராணுவம், விண்வெளி, தொழில்துறைகளில் வளர்ச்சி பெற்று ஏற்றுமதி செய்யும் நிலைக்கு இந்தியா உயர்ந்துள்ளதாக கூறினார். அடுத்த பத்து ஆண்டுகளில் கூடுதலாக நான்கு கோடிக்கும் அதிகமான இளைஞர்கள் உயர்கல்வி பெறுவர் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சங்கரமடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆசியுரை வழங்கி பேசினார். அமெரிக்காவில் அலாஸ்கா மாகாணத்தில் மாயமான விமானம் விபத்தில் சிக்கியதால் அதில் பயணம் செய்த பத்து பேர் பலியானது உறுதி செய்யப்பட்டுள்ளது. உனலக்லீட் விமான நிலையத்திலிருந்து நோம் நகருக்கு செஸ்னா இருநூற்றி எட்டு பி என்ற சிறிய ரக விமானம் புறப்பட்டுச் சென்றது. பேரிங் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த விமானம் புறப்பட்ட நாற்பது நிமிடங்களில் ரேடாரில் இருந்து தொடர்பை இழந்து மாயமானது. நோம் நகரிலிருந்து தென்கிழக்கே சுமார் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் விமானம் காணாமல் போனதாக கடலோர காவல் படை தெரிவித்தது. இதையடுத்து அந்த பகுதியில் தேடுதல் வேட்டை நடந்தது. இந்நிலையில் மாயமான விமானம் அலாஸ்கா கடலில் உறைந்திருந்த பனியில் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானதில் பத்து பயணிகளும் உயிரிழந்தனர்.